Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம நல்ல ஒரு அருமையான சைட் டிஷ் ரெசிபி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் ப்ளைன் சாதம் சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு ரொம்ப ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இன்றைக்கி நம்ம நல்லா அருமையான கொத்தமல்லி தொக்கு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி அடி கனமான கடாய் போட்டுக்கோங்க. இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த தொக்கு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயில் பண்ணோம்னா தான் கெட்டு போகாது இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இது கூட பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், இருபத்தஞ்சி பல் பூண்டு, ஒரு பதினஞ்சு கிராம் அளவுக்கு இருக்கும் இஞ்சி தோல் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றாவே நம்ம சேர்த்துக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு வர மிளகா சேர்த்துருக்கேன். காரத்துக்கு நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் பூண்டு எல்லாமே கொஞ்சம் லேசாக நிறம் மாறிட்டு வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த பூண்டு வெங்காயம் எல்லாமே கொஞ்சம் நிறம் மாறி வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு கட்டு அளவுக்கு கொத்தமல்லி எடுத்து அது வேர் பகுதியை நீக்கிட்டு மண்ணெல்லாம் போக சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்டுமே சேர்த்துக்கிறேன். தண்டு நல்லா வாசனையும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். தண்டோடு தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டிங்கன்னா நல்லா சுருங்கி வதங்கி வந்துடும். இப்போ இது வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒரு நாலஞ்சு நிமிஷம் கிட்ட தான் வதக்கினேன். நல்லாவே சுருங்கி வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். இதை அப்படியே கொஞ்சம் நல்லா ஆறி வரட்டும். இப்போ ஆறி வந்து நான் மிக்சி கப்பில் போட்டு வச்சுருக்கேன். அது கூட ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி அதிகம் சேர்க்க வேண்டாம், நமக்கு தண்ணி கொஞ்சம் குறவாகவே சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ மறுபடியும் அதே கடாய் தான் போட்டிருக்கேன். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெயிலே பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் இல்லாத பட்சத்தில் நீங்கள் தாளிப்பெண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே எண்ணெய் காஞ்ச பிறகு தாளிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு வடகம் சேர்த்துக்கிறேன். இந்த தொக்குக்கு பார்த்தீங்கன்னா வடகம் சேர்த்து தாளிக்கும் போது தான் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தொக்கு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த தண்ணி இருக்குது பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா நிறம் மாறிட்டு வதங்கி வரும். நம்ம ஊற்றிருந்த எண்ணெயுமே லேசாக பிரிஞ்சு வரும். நான் கொஞ்சம் திட்டமாக தான் ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு குறைவாக சேர்த்தினா நம்ம ஒரு நாலஞ்சு நாள் காலி பண்ணிடுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வந்த பிறகு நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெளியில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம், கெட்டு போகாது. நமக்கு நல்லா அருமையான கொத்தமல்லி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்தோடையுமே பொருத்தமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.